tamil astro சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எந்த பொருளில் பிள்ளையார் பிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். Tamil astro channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Tamil astro channel subscribe நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளின் போதும் பிள்ளையார் பிடித்து வைப்பதை நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு பொருளும் பிள்ளையார் பிடிப்பதால் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்குதுங்க. மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வழிபட சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், காரிய சித்தி தருவாருங்க. குங்குமத்தினால பிள்ளையார் பிடித்து வச்சிங்கன்னா செவ்வாய் தோஷம் நீங்கும், குழந்தைகளோட படிப்புல சிறந்து விளங்குவாங்க. புற்று மண்ணுல பிள்ளையார் செய்து வணங்க நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்குங்க. வெள்ளத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடல்ல உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள், கொப்பளம் இதெல்லாம் கரைஞ்சு போகும். உப்பினால பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகளோட தொல்லை நீங்கும், எதிரிகளை விரட்டுவாரு. வெள் எருக்குல பிள்ளையார் செய்து வணங்கினா பில்லி சூனியம் விலகும், செல்வம் உயரும். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தனத்தினால பிள்ளையார் செய்து வணங்கினால் புத்திர பேறு கிடைக்கும். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும். வாழைப்பழத்துல பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்ச விருத்தி உண்டாகும். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும். சர்க்கரையில் பிள்ளையார் செய்து வழிபட சர்க்கரை நோயின் வீரியம் குறையும். பசுஞ்சாண விநாயகர் பிள்ளையார் பிடித்தால் நோய்களை நீக்குவார். கல் விநாயகர் வெற்றி தருவார். புற்றுமண் விநாயகர் வியாபாரத்தை பெருக வைப்பார். மண் விநாயகர் உயர் பதவிகள் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள tamil astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.